செல்லம், இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு விபத்து நடந்துருச்சுமா.
அச்சோ, என்னாச்சுங்க?
ரொம்ப அடிபட்டுடுச்சு. மீரா தான் என்ன ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. டாக்டர் செக் பண்ணிட்டு முகத்துல ரொம்ப டேமேஜ்னு சொல்றாரு. இடது கை உடைஞ்சிருச்சான். ஒரு காலை எடுக்கணும்னு வேற சொல்றாங்க. பயமா இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு வரியா?
அது சரி, யார் அந்த மீரா?
ஏண்டி, இப்ப நான் என்ன நிலைமையில இருக்கேன்? இப்ப மீரா யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் உனக்கு விஷயமா?
ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்க போறேன். இந்த கேள்விக்கு யார் பதில் கரெக்டா சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு சாக்லேட். பார்வதி ஏன் சிவபெருமானை திருமணம் செய்தார்? சார், எனக்கு தெரியும். எங்க சொல்லு பாப்போம். சார், எப்பவுமே சிவன் ட்ரெஸ் போடுறதில்ல, அதனால துவைக்கிற வேலை மிச்சம். எப்பவுமே தலையில சந்திரன் இருக்கிறதுனால வெளிச்சமும் இருக்கும், ஈபி பில் வராது. அது மட்டும் இல்லாம ஜடமுடியில இருந்து கங்கை நதி கொட்டுறதுனால மோட்டர் போட்டு தண்ணியை டேங்க்ல ஏத்த வேண்டாம். சிவன் பச்சை காய்கறியை சாப்பிடுறதுனால சமைச்சு வைக்கவும் வேண்டாம். சிவனுக்கு அம்மா அப்பா இல்லாதனால மாமியார் தொல்லையும் இல்ல. அதனாலதான் சார் பார்வதி சிவபெருமான மணந்தாங்க. இந்த காமெடி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.